வணக்கம். வழக்கில் இருக்கும் பல பழமொழிகளுக்கு அதற்குரிய அர்த்தங்கள் சொல்லப்படாமல் நாளடைவில் மருவி வேறு ஏதோ அர்த்தங்கள் சொல்லப்படுகிறது. இவ்வாறு பொருள் மாறிய சில பழமொழிகளை முதல் பகுதியில் பார்த்தோம். இன்று இரண்டாம் பகுதியில் இன்னும் சில பழமொழிகளை அறிந்து கொள்ளலாம் வாரிர். முதல் பழமொழி, ஐந்து பெற்றால் அரசனும் ஆண்டி ஆவான். அதாவது ஐந்து பெண்களை பெற்றெடுத்தால் அவர்களுக்கு செய்ய திருமணம் சீர் போன்றவற்றை செய்து முடிப்பதற்குள் அரசனும் ஆண்டி ஆகிவிடுவான் என்று வழக்கில் பேசப்படுகிறது. ஆனால் இதன் உண்மையான பொருள் கீழ்கண்ட ஐந்தும் கிடைத்தால் அரசனும் ஆண்டியாவான் என்பதே உண்மை. ஒன்றாவது, ஆடம்பரமாய் வாழும் தாய். இரண்டாவது, பொறுப்பு இல்லாமல் போகும் தகப்பன். மூன்றாவது, ஒழுக்கம் தவறும் மனைவி. நான்காவது, துரோகம் செய்யும் உடன் பிறப்பு. ஐந்தாவது, பிடிவாதம் பிடிக்கும் பிள்ளை. இரண்டாவது பழமொழி, பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. வழக்கில் இந்த பழமொழி கொண்டு மணமான பின் பதினாறு குழந்தைகளை பெற்று வளமான வாழ்க்கை வாழ வேண்டும் என ஆசிர்வாதம் செய்வார்கள். ஆனால் இதன் உண்மையான பொருள், வாழ்க்கையில் பதினாறு வகையான செல்வங்களான உடலில் நோயின்மை, நல்ல கல்வி, தீதற்ற செல்வம், நிறைந்த தானியம், ஒப்பற்ற அழகு, அழியா புகழ், சிறந்த பெருமை, சீரான இளமை, நுண்ணிய அறிவு, குழந்தைச் செல்வம், நல்ல வலிமை, மனத்தில் துணிவு, நீண்ட வாழ்நாள், ஆயுள், எடுத்த காரியத்தில் வெற்றி, நல்ல ஊழ் விதி மற்றும் இன்ப நுகர்ச்சி பெற்று வளமாக வாழுங்கள் என்று பொருள். மூன்றாவது பழமொழி, விருந்தும் மருந்தும் மூன்று நாள். இதன் வழக்கில் இருக்கும் பொருள், விருந்துக்கு சென்றால் மூன்று நாட்களுக்கு மேல் இருக்கக்கூடாது. மருந்து உட்கொண்டாலும் மூன்று நாட்களுக்கு மேல் உண்ணக்கூடாது. அது எந்த ஒரு தனி மனிதனையும் பாதிக்கும் என்பார்கள். ஆனால் இந்த பழமொழியின் உண்மையான பொருள், ஒரு வாரத்தில் ஞாயிறு, திங்கள், புதன் ஆகிய குளிர் நாட்களில் நன்றாக உணவு உட்கொள்ள வேண்டும். செவ்வாய், வெள்ளி, வியாழன் ஆகிய தினங்களில் உணவை மருந்து போல் குறைவாய் உட்கொள்ள வேண்டும். இவ்வாறு பழமொழிகளின் உண்மையான அர்த்தங்கள் காலப்போக்கில் மாறி வெவ்வேறு பொருளைக் கொண்டு பயன்படுத்தப்படுகின்றது. இந்த காணொளி பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.